ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம செடிகளுக்கு வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்து உரம் தாங்க நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு பனி பெஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் வந்து இந்த உரம் நம்ம கொடுக்கும்போது செடிகளுக்குலாம் நல்லா ஊட்டச்சத்து மிக்க நல்ல உரமாக கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நான் ஆட்டு உரம் எடுத்துக்கிறேன். ஆட்டு உரம் எங்கே கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பல்லவர சந்தையில் வாங்கினோம். ஒரு 5 கிலோ ஆட்டு உரம் எடுத்துக்கிட்டேன். கூடவே ஒரு 10 கிலோ மண்புழு உரம் சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் போன் மீல் கொஞ்சம் எடுத்துக்கலாம். போன் மீல் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கிட்டால் போதும் 10 கிலோ மண்புழு உரத்துக்கு. அதுக்கப்புறம் எப்சம் சால்ட்டு போய் சேர்த்தோம். எப்சம் சால்ட்டு கொஞ்சம் ஒரு 6 ஸ்பூன் வர மாதிரி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வேப்ப புண்ணாக்கு சேர்த்துக்கலாம். வேப்ப புண்ணாக்கு வந்து நல்ல புது வேப்ப புண்ணாக்குங்க, நல்ல வாசனை ஸ்மெல்லாக இருந்துச்சு. இது வந்து ஒரு 4 கையளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பயோ மிக்சர் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. பயோ மிக்சர்னால் உயிர் உரம் தான். உயிர் உரம் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி கிடைக்கிது, வாங்கிக்கோங்க. நாங்கள் எங்கே வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா மணிதர்மாவில் தாங்க வாங்கினோம். எங்கள் போரூர் பக்கத்துலேயே மணிதர்மான்னு ஒரு உரம் கடை இருக்குது, அங்கே தான் வாங்கினோம். அங்கே சீட்ஸ் எல்லாமே கிடைக்கிது. ஆனால் அந்தளவு சீட்ஸ் வந்து முளைப்பு திறன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பார்த்து வாங்கணும். கொஞ்சம் பழைய சீட்ஸ் வாங்கினா முளைக்காது. இதெல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஆட்டு உரம் வந்து இந்த டைமில் குளிர் டைமில் வந்து ஆட்டு உரம் சேர்க்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும் செடிங்களுக்கு. ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். ஆட்டு உரம், தொழு உரம் இதெல்லாமே நம்மளுக்கு ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். உங்களுக்கு ஆட்டு உரம் கிடைக்கலன்னா நீங்கள் தொழு உரம் இல்லை மாட்டு உரம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செடிங்களுக்கெலாம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் இருக்குது, அப்புறம் கோவக்காய் இருக்குது, அப்புறம் கொத்து கத்திரி இருக்குது. அந்த சைடு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இருக்குது. கருவேப்பிலை வந்து ஃபுல்லாகவே மழையில் வந்து அழுகிருச்சுங்க. அதை கட் பண்ணி விட்டுருந்தேன். அதுவே அந்த வேர்லேருந்து நல்லா துளுர்த்து வந்துட்டுருக்கு. நீங்கள் கருவேப்பிலை வந்து கொஞ்சம் இதுவாகிடுச்சுன்னா நீங்கள் அப்படியே ஃபுல்லாக வேரோடு எடுத்து போட்டுறாதீங்க. வேர் கிட்ட வரைக்கும் கட் பண்ணி விட்டுருந்தேன், தண்டு ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருந்தேன். பார்த்திங்கன்னா அந்த வேர்லேருந்து நல்லா முளைப்பு வந்துருச்சு கருவேப்பிலையில் வந்து. இப்போ நல்லா தள தளன்னு சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு மழை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மண்ணெல்லாம் இறுகி இருக்கும். அதெல்லாம் நல்லா ஏதாவது வச்சு நல்லா கிளறி விட்டுறணும். கிளறி விட்டு தான் நம்ம வந்து உரம் கொடுக்கணும். பின்னாடி வந்து மதுரை மல்லிலாம் இருந்துச்சுங்க. மதுரை மல்லிலாம் கொஞ்சம் உரம் கொடுத்துருக்கேன், நல்லா கொடுத்துருக்கோம். மதுரை மல்லி வந்து இப்போ தாங்க சீசன், இப்போ பூக்குது.
அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா சிறகவரை இருக்கு பாருங்கள். சிறகவரையில் கொஞ்சம் கொடுத்துக்கலாம், சுற்றி போட்டுக்கலாம். அப்புறம் ஃபேண்டா ரோஸ் இருக்குது, அதுவும் கொடுக்குறேன். இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேசவர்த்தினி இருக்குது. அப்புறம் சாமந்தி பூ இருக்குது, மஞ்சள் சாமந்தி பூ செடி. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா சிவப்பு வெண்டை இருக்குது, அதுக்கெல்லாம் போட்டாச்சு. அப்புறம் சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டை, அந்த மாதிரி பர்மன் வெண்டையெல்லாம் இருந்துச்சு, அதுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. அதெல்லாம் நல்லா கிளறி விட்டு கொடுத்தாச்சு, கையாலே கிளறி விட்டுட்டாங்க. அப்புறம் கத்திரிக்காயும் கொடுத்தாச்சுங்க, லாங் சைஸ் கத்திரிக்காய். இது வந்து லாங் பிளாக் பிட்டுன்னு சொல்லுவாங்க இந்த கத்திரிக்காய், அதுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு. அப்புறம் லெமன் செடிக்கும் கொடுத்துக்கலாங்க. நிறையா காய் பிஞ்செல்லாம் வச்சுருக்கு பாருங்கள். காயெல்லாம் நல்லா பெருசாகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம அறுவடை பண்ணிடலாம். அப்புறம் சப்போட்டா மரத்துக்கும் கொஞ்சம் கொடுத்துக்கலாங்க. அதுவும் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு சப்போட்டா மரத்தில். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.